இலங்கையின் வடக்கே mullaitivu பகுதியில் வீதியின் குறுக்கே யானை ஒன்றை திடீரென்று கண்ட நபர் ஒருவர் கிணற்றில் விழுந்து காயமடைந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. mullaitivu Puthukkudiyiruppu பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதான கனகரட்னம் வில்வராசா எனும் நபரே சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் தனது வயல் பகுதிக்கு சென்றுவிட்டு மாலை வேளையில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது வீதியின் குறுக்கே யானை ஒன்று நின்றுள்ளது. திடீரென்று யானையை கண்ட நபர் அதிர்ச்சியில் வெலவெலத்து போய் உந்துருளியை கீழே போட்டுவிட்டு தலை தெறிக்க ஓடியுள்ளார். மேலும் குறித்த யானை அவரை நோக்கி திரும்பி இரண்டு அடி எடுத்து வைத்துள்ளது. இதன்போது ஏற்பட்ட தடுமாற்றத்தின் காரணமாக யானை தன்னை நோக்கி வருகின்றதா என்று அதனை பார்த்து பார்த்து ஓடிய போது வீதி மருங்கில் இருந்த கிணற்றில் அவர் தவறி விழுந்து காயமடைந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.